ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி விஷயம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. சித்தர்கள் குறிப்பில் நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவங்களோட குறிப்பிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் நம்ம வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ரொம்பவுமே எஃபெக்டிவாக வந்து ஒர்க் ஆகக்கூடிய ஒரு விஷயங்க. அது என்னங்க நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம்லாம் வந்து டீட்டெயிலாக புரியும். சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த இமேஜ் வந்துட்டு நம்மளோட Varahi அம்மனை பற்றி ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதாவது அரிசியும் குங்குமத்தையும் வந்து கலந்து வச்சு அவங்களுக்கு ஒரு வழிபாடு செய்கிறது வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். லாஸ்ட் வீக் வந்து போட்டிருந்தேன் இல்லைங்களா? அது வந்து நிறைய பேர் செஞ்சுருக்கீங்க. அந்த வீடியோ வந்துட்டு ஒரு சகோதரி பார்த்துட்டு அவங்களும் வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க வீட்டில் Varahi அம்மனுக்கு இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. இதில் என்ன மிராக்கல்னா, அவங்க அந்த சிவப்பரிசி வச்சு வழிபாடு பண்ணலை, தஞ்சாவூர் Varahi அம்மனை வச்சு பண்ணியிருக்காங்க. அந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் Varahi அம்மனோட அதே கண்கள் அந்த அரிசியிலையும் வந்து தெரிஞ்சிருக்கு. நார்மலாக அந்த பிக்சரை நான் ஜூம் பண்ணி பார்க்கும்போது எனக்கு எந்த இடத்துலையுமே அந்த கண்கள் வந்து தெரியல. ஆனால் அந்த சிஸ்டர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனதில் அந்த கண் எக்ஸாக்டாக அந்த Varahi அம்மனோட கண் எப்படி இருக்கோ அதே கண் அவங்க அந்த மார்க் பண்ணியிருக்கிற அதே இடத்துல வந்து இருக்குது. நல்லா இப்போ உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், நீங்கள் நல்லா பாருங்கள் எப்படி தெரியுது அந்த கண்கள்னு. நல்லா Varahi அன்னையோட கண்களையும் பாருங்கள், இந்த கண்களையும் பாருங்கள். அப்படியே ரெண்டு கண் அந்த மூக்கெல்லாம் வந்து எக்ஸாக்டாக வந்து எனக்கு தெரியுது பார்க்கும்போது. உங்களுக்கும் வந்து இந்த Varahi அன்னையோட கண்கள் வந்து தெரிஞ்சுதா, எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், பல அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ இந்த குறிப்பு வந்துட்டு எனக்கு சித்தரையாவோட பொண்ணு அவங்க எனக்கு சொன்ன ஒரு விஷயம். நிறைய பேர்த்துக்கு அதாவது ஏதாவது ஒரு வழி கிடைச்சிராதா, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு பல பேர்த்துக்கு இந்த விஷயம் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்குமா, இது ஒரு நல்ல ஒரு ரெமெடியாக இருக்கும், இது வேணால் நீங்கள் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்ன ஒரு விஷயம். அதாவது பல வருஷமாக நடக்கவே முடியாமல், கிட்டத்தட்ட பல வருஷம் மீன்ஸ் ஒரு பன்னெண்டு வருஷமாக நடக்கவே முடியாமல் இருந்த ஒருத்தங்களை கூட நடக்க வச்ச ஒரு விஷயம்னு சொல்லி இவங்க எனக்கு சொன்னாங்க. காளியோட ஒரு அம்சமாக வந்து பார்க்கப்படுது. காளி வழிபாடு மாதிரி தான் இது. சரிங்களா? அந்த அன்னையோட பெயர் வந்துட்டு உங்களுக்கு என்னென்னா மஞ்சரி மாதா வழிபாடுன்னு இதை சொல்லுவாங்க. இந்த மஞ்சரி மாதா யாருன்னா காளியோட ஒரு அம்சமாக இவங்களை வந்து பார்க்கப்படுது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தெய்வம் இவங்க. இவங்களை வந்துட்டு வழிபடுறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு நேரம்னா பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நாலரை டு ஐந்து. சரிங்களா? அந்த ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குது. அதை விட்டவங்க வெள்ளிக்கிழமை காலையில் நாலரை டு ஐந்து. இந்த மஞ்சரி மாதா வழிபாடு வந்துட்டு நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணணும் மெயினாக. மற்ற எந்த நேரத்துலையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வியாழன் வெள்ளி இந்த நேரத்தை விட்டவங்க அமாவாசை அன்னைக்கு நீங்கள் செய்யலாம், பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம். இந்த நாட்களெல்லாம் வந்துட்டு இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்யலாம். அது எல்லா நாட்களுமே அந்த நான் சொன்ன அந்த பர்டிகுலர் நாட்கள் எல்லாமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மட்டுமே இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த வழிபாடு செய்யறக்கு நமக்கு என்னென்ன ரூல்லாம் இருக்குன்னா, கம்பல்சரி அதை செய்கிற அன்னைக்கு, இந்த வழிபாடு செய்கிற அன்னைக்கு அன்னைக்கு நாள் முழுவதும் நான்வெஜ்ஜுங்கிறத நீங்கள் சாப்பிடக்கூடாது. பீரியட்ஸ் ஆகி இருக்கக்கூடாது. பீரியட்ஸ் ஆகாமல் இருந்து சுத்தமாக தான் நீங்கள் இதை செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த வழிபாடு செய்கிற அன்னைக்கு நீங்கள் வெளியில் யார் வீட்லேயும் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்களால் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். வெளியிலனா கடையில் சாப்பிட்லாமா, ஹோட்டலில் சாப்பிட்லாமான்னா கடையில் சாப்பிட்லாம். அதாவது சொந்தக்காரங்க வீட்டில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் அந்த மாதிரி அன்னத்தன்னைக்கு வெளியில் வந்து எங்கேயும், ஏன்னா சில பேர் வேலைக்கு போகிறவங்க கடையில் சாப்பிட்ற மாதிரி சூழ்நிலையாகும், அது சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி தெரிஞ்சவங்க வீட்லேயோ இல்லை உறவினர்கள் வீட்லேயோ சாப்பிடக்கூடாது அன்னைக்கு நாள் மட்டும். இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த முறைகள் செய்கிறக்கு, இந்த விஷயம் பண்ணுறக்கு இதெல்லாம் வந்து ரூல் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பாதுகாப்பாக வந்து பண்ணிக்கோங்க. அது மாதிரி இந்த வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்னென்னா, தாமரைப்பூ வந்து கண்டிப்பாக வேணுங்க. தாமரைப்பூ இருந்தால் தான் இந்த வழிபாடே நம்ம செய்ய முடியும். மெயினான ஐட்டம் தாமரைப்பூ. நீங்கள் வெண் தாமரை யூஸ் பண்ணலாம், பிங்க் கலர் தாமரை இருக்கும் இல்லைங்களா, அந்த தாமரை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் எந்த தாமரை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரே ஒரு தாமரை நமக்கு போதும். வாரம் ஒரு முறை, நான் சொன்ன மாதிரி வியாழன் வெள்ளி இப்படி ஏதாவது ஒரு நாளில் வாரம் ஒரு முறை இந்த அன்னையை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது, ஒரு தடவை இவங்களை நீங்கள் கும்பிட்டாலே நீங்கள் எதை நினச்சி கும்பிட்றீங்களோ அதற்குண்டான ஒரு விஷயங்கிறது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு விடையை காமிச்சிருங்க. ரெண்டே நாளில் நீங்கள் எதை நினச்சி செய்கிறீங்களோ அதற்குண்டான ஒரு விஷயத்தை வந்து காமிச்சு கொடுத்துரும். அதுக்கான பலன்கிறது உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ரொம்ப நாட்பட்ட ஒரு விஷயமா இருக்குது, பல வருஷ பிரச்சனையாக இருக்குன்னா கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அது வந்துட்டு நீங்கள் நம்பிக்கையோட மனம் தளராமல் தொடர்ந்து செஞ்சுட்டே வரும் பட்சத்தில் ரொம்ப சீக்கிரமாக அதுக்கு ஒரு ரிசல்ட்டுங்கிறத கொடுத்துருவாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இந்த மஞ்சரி மாதா வழிபாடு. ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, பல வருஷமாக நடக்க முடியாமல் இருந்தவங்க கூட நடந்திருக்காங்க. நாட்பட்ட தீராத கடன் பிரச்சனை, நோய்கள் இருந்தவங்க, எனக்கெல்லாம் வந்து சொல்யூஷனே கிடையாதுங்க, அத்தனை பிரச்சனை என் தலைக்கு மேலே இருக்குன்னு சொன்னவங்களுக்கு கூட இந்த வழிபாடு ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் குறிப்பில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்குங்க. நம்ம வீடியோவில் பார்த்தவங்களுக்கு தெரியும். தொடர்ந்து சித்தர்கள் குறிப்புகள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த முறையை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, பல விஷயங்களுக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது கிடைக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை வேணாலும் வேண்டிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் செய்கிறீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு செய்யுங்க. அந்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வேற ஒரு விஷயம் நீங்கள் செய்யலாம். ஒரே டைமில் ரெண்டு மூணு விஷயங்களை வழிபாடு பண்ணக்கூடாது. இந்த வழிபாடு நம்ம செய்யும் போது என்ன பண்ணணும்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, காலையில் ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் அந்த நேரத்தில் முகம் கழுவிக்கோங்க. இந்த அன்னைக்கு பிரசாதமாக ஒரு பொருள் வந்து வைக்கணும். என்னன்னா வெறும் நல்ல தண்ணி, சுத்தமான குடிக்கிற தண்ணி, கைப்படாதது, நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்கிற தண்ணியை வந்துட்டு ஒரு செம்பில் வச்சுக்கோங்க. அந்த தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக வெல்லம் கலந்து வச்சுக்கோங்க.
சரிங்களா? இதுதான் அவங்களுக்கு பிரசாதமாக நீங்கள் வைக்கணும். வெல்லம், அது உருண்டை வெல்லமாக இருக்கலாம், மண்டை வெல்லமாக இருக்கலாம், எந்த வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த வெல்லம் வந்து நீங்கள் கலந்து அந்த தண்ணியை வந்துட்டு அவங்களுக்கு பிரசாதமாக ஒரு செம்பில் வந்து வச்சுக்கோங்க. இல்லை டம்ளரில் கூட நீங்கள் வைக்கலாம், வச்சுருங்க. சரிங்களா? இதை பிரசாதமாக வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த தாமரையை எடுத்து ஒரு கிண்ணத்துலேயோ அல்லது உங்கள் கைகளால் பிடிக்கணும்னா கையிலே வச்சுட்டு நீங்கள் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு கிண்ணத்துலேயோ, ஏன்னா அந்த தாமரை உள்ளே உட்கார்ற அளவுக்கு ஒரு கிண்ணத்தில் தாமரையை வந்து வச்சுக்கோங்க. நல்லா விரித்து விட்டு வைங்க. ஏன்னா அந்த தாமரையோட நடுப்பகுதியில் தான் நம்ம வந்து அர்ச்சனை பண்ண போகிறோம் இந்த அன்னையை நினச்சி. சரிங்களா? அதனால் தாமரையை நல்லா விரித்து ஒரு கிண்ணத்துக்குள்ளே அப்படியே அந்த மூடிக்குள்ளே அழகாக உட்கார்ற மாதிரி ஒரு கிண்ணத்துக்குள்ளே உட்கார்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குங்குமம் இருக்கும் இல்லைங்களா, வீட்டில் பயன்படுத்தின குங்குமமாகவே இருந்தாலும் பரவாயில்லை, அந்த குங்குமத்தை எடுத்து இந்த மஞ்சரி மாதாவோட பெயரை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அரை மணி நேரத்தில் உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு வாட்டி ஓம் நமோ மஞ்சரி மாதா நமக இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். அதே போல் நீங்கள் பிரசாதமாக வச்ச அந்த வெல்லமும் தண்ணீரும் கலந்தது இருக்குது பார்த்தீங்களா, அது நீங்கள் பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கவங்க மட்டும் அதை குடிச்சிக்கோங்க. ஏதாவது நோய்வாய்ப்பட்டவங்க முடியாதவங்க இருக்காங்கன்னா அந்த தண்ணீரை நீங்கள் கொடுக்கலாம். சத்தியமாக நம்பவே முடியாத அளவுக்கு மேஜிக் நடக்குங்க அவங்க உடம்புல. எந்திரிச்சு உட்காருவாங்க, நீங்கள் அதை கண்ணால் பார்க்கலாம். அந்த தண்ணீரை நீங்கள் கொடுக்கலாம். இல்லை நீங்களே ஒரு ரொம்ப மனசோர்வாக இருக்குது, சோர்வடைஞ்சிட்டே இருக்கீங்க, தெம்பு இல்லை உடம்புல, ஒரு அனிமிக்காக இருக்கீங்கன்னா நீங்கள் கூட அந்த பிரசாதத்தை வந்து குடிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கவங்க மட்டும் அதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு அப்படி குடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே செடி இருந்துச்சுன்னா அந்த செடி கூத்திருங்க. இப்படி தான் அதை பயன்படுத்தணும். மறுபடியும் சொல்லி காமிக்கிறேங்க. ஓம் நமோ மஞ்சரி மாதா நமக இந்த மந்திரத்தை நாலரை டு அஞ்சு அந்த டைமிங்கில் நீங்கள் குங்குமத்தால் அரை மணி நேரம் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். எவ்வளவு முறை வேணால் சொல்லலாம், இத்தனை டைம் கவுண்ட் கிடையாது, எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். குங்குமத்தால் அந்த தாமரைக்குள்ளே எடுத்து ஒரு ஒரு அர்ச்சனையாக நீங்கள் போட்டு போட்டு நீங்கள் சொல்லணும். புரிஞ்சுதுங்க இல்லையா? அந்த தாமரையை நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா ஒரு கிண்ணத்தில், அந்த தாமரைக்கு உள்ள சென்டரில் அந்த நடுப்பகுதியில் குங்குமத்தால் இந்த அன்னையோட பெயரை சொல்லி இந்த நாமத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணிகிட்டே இருக்கணும். அரை மணி நேரமும் இந்த மந்திரத்தை சொல்லி அந்த தாமரைக்குள்ளே குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். ஓம் நமோ மஞ்சரி மாதா நமக அப்படின்னு சொன்னோன்னே குங்குமத்தை எடுத்து நமக சொன்னோன்னே போடணும். மறுபடியும் அகைன் ஓம் நமோ மஞ்சரி மாதா நமக அகைன் நமக சொன்னோன்னே குங்குமத்தை எடுத்து போடணும். இப்படி அந்த தாமரையோட நடுப்பகுதியில் குங்குமத்தை எடுத்து போட்டுட்டு அரை மணி நேரம் நீங்கள் சொல்லிட்டு வரணுங்க. என்ன விஷயம் நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நீங்கள் எதுக்காக செஞ்சீங்களோ அதற்குண்டான ஒரு நல்ல விஷயம், அது ஒரு வெற்றியான ஒரு செய்தியாவோ இல்லை அதற்கு நல்ல ஒரு விஷயமாவோ உங்கள் காதில் வந்து கண்டிப்பாக கேட்குங்க. ரொம்பவுமே சக்தி வாய்ந்த சித்தர் குறிப்பு வழிபாடு. வராகமூர்த்தி சித்தரையாவை நல்லா வேண்டிக்கோங்க. வராகமூர்த்தி குருவே சரணம் நல்லா சொல்லி மனசில் வேண்டிட்டு இந்த வழிபாடை செய்யுங்க, அப்படியே பழிக்குங்க. ஏகப்பட்ட பேத்துக்கு பழிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
தயவு செஞ்சு அதை செஞ்சு பாருங்கள். அதை மாதிரி அந்த தாமரைக்குள்ளே யூஸ் பண்ண அந்த குங்குமத்தை வீட்டில் இருக்கவங்க நீங்கள் மட்டும் பயன்படுத்தணும். வெளியில் எங்கேயாவது போகிறீங்கன்னா வச்சுட்டு போகலாம், பாதுகாப்பாக இருக்கும். ஒரு விஷயம் நடக்கணும்னு முயற்சிக்க போகிறீங்கன்னா நெத்தியில் வச்சுட்டு போகலாம், அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வீட்டில் இருக்கவங்க மட்டுமே அந்த குங்குமத்தை பயன்படுத்தணும், வெளியாட்களுக்கு இதை கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இந்த தாமரையை நீங்கள் அதை வீட்டிலேயே வச்சுக்கோங்க. காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. அவ்வளவுதாங்க இந்த வழிபாடு. வாரம் ஒரு முறை நீங்கள் இதை செஞ்சால் போதும். செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர ஒரு ஒரு விஷயமா நீங்கள் கேட்குறது எல்லாமே நடக்கும். என்ன நினச்சி கேட்குறீங்களோ அது நடக்கும். அது மெயினாக நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து நடக்கும். அதே போல் அமாவாசைக்கு இதை செய்யறதும் கூட இன்னும் சிறப்பு. சரிங்களா? நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் செய்ய முடியாதவங்க அமாவாசைக்கு அமாவாசை கூட நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா நாளைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறனால நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிறனால இன்றைக்கி இந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். நாளைக்கு காலையில் கண்டிப்பாக அந்த வழிபாடு செஞ்சு பாருங்கள். நாற்பத்தெட்டு நேரத்தில் உங்களுக்கு என்ன மிராக்கள் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் என்கிட்ட ஷேர் பண்ண மறக்காதீங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.